100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கன்னிராசி கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சி எப்படி அமையும், என்னவெல்லாம் நடக்கும், நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்ன, செய்யக்கூடாதது என்னென்ன, குரு பகவான் பல நன்மைகளை உங்களுக்கு அள்ளி தரப்போகின்றாரா அல்லது குரு பகவான் சோதிக்கப் போகின்றாரா, உங்களுடைய வாழ்வில் என்னவெல்லாம் நிகழப்போகின்றது, அதிசயங்கள் நடக்குமா, வாழ்க்கையின் நிலை உயருமா என்று ஏகப்பட்ட குழப்பங்களோடு இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சியில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது அப்படின்றத பற்றி தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, அப்போதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. உங்களுக்கு மிக பெரும் ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கின்றது. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்பதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். சரி வாங்க, கன்னி ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்கலாம். குரு பகவான், குரு பார்த்தாலே கோடி நன்மை அப்படின்ட்டு சொல்வாங்க. பொன்னவன் அப்படின்ட்டு அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்தா வாழ்க்கையில வாழ்நாள் முழுவதுமே அந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். கஷ்டமே வராது அப்படின்ட்டு உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய குடும்பத்தின் நிலையும் அருமையாக இருக்கும். ஜாதகத்தில் குரு பகவான் ஆட்சி பெற்று உச்ச நிலையில இருந்தால் கடைசி காலம் வரைக்கும் யாரையும் நம்பி வாழ வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு வராது. குழந்தை பாக்கியம், வேலையில் உயர்வு, வருமானத்தில் உயர்வு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை அப்படின்னுட்டு அருமையான ஒரு வாழ்க்கையை நீங்கள் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயம் வாழ்வீங்க என்றே சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு, உங்களுடைய கன்னி ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானால் கடந்த ஓராண்டு காலமாகவே பார்த்தீங்கன்னா மிக பெரும் அல்லல் பட்டு இருப்பீங்க. நோய்கள் உங்களை படுத்தி எடுத்திருக்கும். மருத்துவ செலவுகள் அதிகம் ஏற்பட்டிருக்கும். தடைகள் அதிகம் ஏற்பட்டிருக்கும். இனி அந்த தடைகள் எல்லாமே விலகக்கூடிய காலம் வந்துவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9வது வீட்டில் அமர்ந்து உங்களுடைய ராசியை முழுமையாக பார்வையிடுகிறார். கூடவே 3 மற்றும் 5வது வீட்டையும் பார்வையிடுகின்றார். இதன் காரணமாக அதிர்ஷ்டமும் நன்மைகளும் உங்களை தேடி வரப்போகின்றது. வருமானம் கூட போகின்றது. புதிய திருப்பம் உங்களுடைய வாழ்வில் நிகழப்போகின்றது.
குருவினுடைய பார்வை பலம் இருந்தாதான் திருமணமும் கைகூடும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அந்த வகையில் குரு பகவான் உங்களுடைய ராசியை முழுமையாக பார்வையிடுவதால புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு நடந்தேறும். வேலை செய்யும் இடத்துல மேல் அதிகாரிகளுடைய அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வளர்ச்சி அடையும். புதிய நட்புகள் தேடி வரும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப் போகின்றது. 9வது வீட்டில் அமரப்போகும் குரு பகவான் உங்களுடைய ராசியில் உள்ள கேதுவை பார்வையிடுகிறார். பாக்கிய குரு நிறைய பாக்கியத்தை தேடி தரப்போகின்றார். சுபங்கள் அதிகம் நடைபெறப் போகின்றது. ஓராண்டு காலத்திற்கு உங்களுக்கு ராஜ யோகம் என்று தான் சொல்ல வேண்டும். கடன்களை அடைக்க வருமானத்தை தரப்போகின்றார். குரு பகவானுடைய பார்வை 3வது வீட்டில் விழுகின்றது. இதனால் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு நன்மைகள் நடக்கும். திருமணம் நடந்தேறும். 5வது வீட்டை குரு பகவான் பார்ப்பதால நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு நன்மைகள் நடைபெறக்கூடிய காலகட்டம் இது. மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணை அமையும். சொந்த வீடு கட்டுவீங்க. சொத்து சுகம் வாங்கும் யோகம் வரும். உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு அதிகார பலம், ஆளுமை, புகழ், கீர்த்தியை தரும். உயர்ந்த அந்தஸ்தை தரும். குரு பகவானின் பார்வையால வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கப் போகின்றது. மேஷ ராசியில்தான் தற்போது குரு பகவான் பெயர்ச்சியாகின்றார். 2024 மே மாதம் 1ஆம் தேதி மதியம் 2:29 மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகின்றார். இதன் காரணமாக கன்னி ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல மாற்றங்கள் நிகழப்போகின்றது. கடந்த 5 வருஷமாக ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. கடந்த வருடம் அப்படின்ட்டு குறிப்பாக சொல்லிட முடியாது. கடந்த 5 வருஷமாகவே ரொம்ப ஒரு கடினமான நிலை உங்களுக்கு இருந்திருக்கும். வேலை இல்லை, வருமானம் இல்லை அப்படின்ற நிலையில் இருந்திருப்பீங்க. வேலை இருந்தால் நல்ல சம்பளம் இல்லை, சம்பளம் இருந்தால் 10 நாளைக்கு தான் நிற்கிது, மீதம் மாதத்தில் 20 நாட்கள் கையில் பணம் இல்லையே அப்படின்ற ஒரு நிலை தான் இதுவரை உங்களுக்கு இருந்திருக்கும். வீட்டில் இருப்பவங்களுக்கு கடன் தொல்லை, சொத்துக்களை இழந்தது, நிலத்தை இழந்தது என்று எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். அதிலையும் ஆரோக்கிய ரீதியாக, உடல் ரீதியாக நீங்கள் படாத கஷ்டத்தை பட்டிருப்பீங்க. காதல், திருமண உறவுல கூட மிக மோசமான சூழ்நிலை உங்களுக்கு இருந்திருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு சரியாக போகின்றது. அப்படியாப்பட்ட ஒரு காலம் அமைய போகின்றது.
இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 8வது இடத்தில் இருந்த குரு பகவானால ஏகப்பட்ட சோதனைகள் நடந்திருக்கும். இனிமே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9வது இடத்தில் அமரப்போகிறார்.
அதோடு உங்க ராசியை முழுமையாகவும் பார்க்க போகின்றார். இனி உங்களுக்கு பொருளாதார நிலையும் உயரும், பணமும் கொட்டும். தொழில் தொடங்கினா நிச்சயம் வெற்றி பெறும். வீடு நிலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய அனுபவ அறிவு உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் உயரப் போறீங்க. உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகின்றது. அதனால இந்த வாய்ப்பை நீங்கள் நிச்சயம் பயன்படுத்தி கொள்ளுங்க. பலரிடம் பிரபலமாகக்கூடிய வாய்ப்பும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்கின்றது. இதுவரைக்கும் வெளியே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருந்த நீங்கள் இனிமேல உலகிற்கே தெரியும் அளவிற்கு பெரிய ஆளாக மாறக்கூடிய காலமும் வந்துவிட்டது. எல்லாத்துலேயும் வெற்றி, பயன்படுத்தி கொள்ளுங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், விட்டுடாதீங்க. கெட்டதெல்லாம் விலகும். முதலீடு செய்தால் வெற்றி பெறுவீங்க. நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் அமோகமாக இருக்கு. ஆனால் ரிஷபராசி தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிரி ராசி. ரிஷபராசியில் குரு பகவான் பெயர்ச்சி ஆவதால ரிஷபராசிக்காரர்களுடன் கவனமாக இருங்க. வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீங்க. வீண் சண்டைக்கு செல்லாதீங்க. வீண் வாக்குவாதங்களில் ரிஷபராசிக்காரர்களுடன் ஈடுபடாதீங்க. அது உங்களுக்கு மிக பெரும் பிரச்சனையை ஏற்படுத்திவிடும் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலகட்டம் 1/5/2024 முதல் 11/5/2025 வரை குரு பெயர்ச்சி நிகழும். இந்த காலகட்டத்தில் என்னவெல்லாம் நடக்கும் அப்படின்றது தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசி ஸ்தானத்தை பார்ப்பதால மனதில் நினைத்த செயல்களை எண்ணிய விதத்துல நிச்சயம் முடிப்பீங்க என்று தான் சொல்லணும். உங்களுடைய தோற்ற பொலிவில் மாற்றங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். புதிய விஷயங்கள்ல ஆர்வத்தோடு ஈடுபடுவீங்க. மனை சார்ந்த துறைகளில் இருப்பவங்களுக்கு லாபம் ஏற்படும். முகத்துல புதுவிதமான ஒரு புத்துணர்ச்சியே ஏற்படும். குரு பகவான் ஏழாம் பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்ப்பதால சகோதரர்கள் வழியில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமையான சூழ்நிலைகள் ஏற்படும். திறமைக்கு உண்டான அங்கீகாரங்களும் பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்பவே வேகமாக செய்வீங்க. அதே நேரத்தில் விவேகமாகவும் செய்து முடிப்பீங்க. குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக புத்திரஸ்தானத்தையும் பார்ப்பதால இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்கள்ல இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலைகள் குறையும், மறையும். குலதெய்வ வழிபாடுகளை நிச்சயம் நிறைவேற்றுவீங்க. வாழ்க்கை துணைவரின் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகளும் குறையும்.
குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் நிற்பதால உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் சற்று கவனமாக இருந்தாலே போதும். வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைப்பீங்க. பெரியவங்க கிட்ட அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு மதிப்பை ஏற்படுத்தும். பிரபலமானவர்களின் அறிமுகமும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் அதிகரிக்கும். புதுமையான விஷயங்களில் ஆர்வமும் தேடலும் ஏற்படும். குரு பகவானின் நட்சத்திர பாத சஞ்சாரத்தை பற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, குரு பகவான் 1/5/2024 முதல் 11/6/2024 வரை கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். விவசாய பணிகளில் சற்று சிந்தித்து செயல்படணும். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து போகணும். பேச்சுவார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது தான் நல்லது. பயணங்களின் மூலமாக எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சுபகாரிய எண்ணங்களும் கைகூடி வரும். குரு பகவான் 12/6/2024 முதல் 18/8/2024 வரை மற்றும் 12/2/2025 முதல் 4/4/2025 வரை ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய பொருளாதாரத்தில் மிக பெரும் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்கள் வழியில் சுபகாரியங்கள் கைகூடி வரும். திறமைகளை வெளிப்படுத்தி பலருடைய பாராட்டுகளை பெறுவீங்க. வெளி வட்டார தொடர்புகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். குரு பகவான் 19/8/2024 முதல் 14/10/2024 வரை மற்றும் 5/4/2025 முதல் 10/5/2025 வரை மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் திட்டமிட்ட காரியங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எதிலும் சுறுசுறுப்போடு செயல்படுவீங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. மனை விருத்திக்கான முயற்சிகள் அதிகரிக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று தான் சொல்லணும். குரு பகவான் 15/10/2024 முதல் 11/2/2025 வரை வக்கர சஞ்சாரம் அடைவதால ஆதரவாக இருப்பவர்களுடைய எண்ணங்களை நீங்கள் புரிந்து கொள்வீங்க. எந்த ஒரு செயலையும் பலமுறை சிந்தித்து மேற்கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் மந்தமான ஒரு சூழ்நிலையும் இருக்கும். தேவையற்ற பயணங்களை குறைத்து கொள்வது தான் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் யாரையும் கேட்டு முடிவெடுக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்தது தான் நடக்கும், நீங்கள் நினைத்தது தான் சரியாக இருக்கும் அப்படின்றதையும் உறுதியாக சொல்லலாம். குழந்தைகளுடைய வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு ஏற்படும். மற்றவர்களுடைய செயல்பாடுகளை குறை கூறுவதை குறைத்து கொள்வதும் நல்லது.
உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டங்கள் ஏற்படும். வெளியூர் வேலை வாய்ப்புகள் சாதகமாக அமையும். விடாப்பிடியாக செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றி முடிப்பீங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நன்மை ஏற்படும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான முயற்சிகளும் கைகூடி வரும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. மேற்படிப்புகளுக்கு தேவையான வழிகாட்டிகள் அமைவாங்க. விளையாட்டு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு திறமையும் பாராட்டும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை விலகி ஒரு புரிதல் ஏற்படும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு கல்வியில சிறப்பான ஒரு காலகட்டமாக அமையும் என்று உறுதியாக சொல்லலாம். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த அலைச்சல்கள் வேலை செய்கிறவங்களுக்கு குறையும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் அமையும். சிறு சிறு வதந்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை தவிர்த்திடுங்க. உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவு கிடைக்கும். பணி மாற்றத்தால் குழப்பங்கள் இருந்து, அதாவது குழப்பங்கள் ஏதாவது இருந்தால் அது அனைத்தில் இருந்தும் தெளிவான ஒரு முடிவை எடுத்து உத்தியோகத்தில் சிறப்பான ஒரு உயர்வை பெறுவீங்க. வேலையாட்களுடைய ஒத்துழைப்பால் ஆதாயம் ஏற்பட போகின்றது. வியாபார ரீதியாக இருப்பவர்களுக்கு வெளியூர் தொடர்புகளின் மூலமாக வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் உண்டாக போகின்றது. சிறு சிறு வதந்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருப்பதுதான் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் உங்களை நிச்சயம் தேடி வரும். அரசு சார்ந்த உதவிகளில் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அதன் மூலமாக ஆதாயமும் நிச்சயம் உண்டாகும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் மூலமாக மிக பெரும் ஒரு முன்னேற்றம் வியாபார ரீதியாக உங்களுக்கு இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். கலை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு தன வரவுகள் தாராளமாக இருக்கும். எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். மனதில் புதுவிதமான கற்பனை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். அவ்வப்போது உங்கள் மீதான விமர்சனங்கள், விமர்சன பேச்சுகள், வீண் வதந்திகள் ஏற்பட்டு மறையும். சிலர் உங்களை கீழே தள்ள நினைப்பாங்க, ஏறி மிதிக்க நினைப்பாங்க. அனைத்தையும் நீங்கள் கடந்து வருவீங்க. சமூகம் தொடர்பான பணிகள்லையும் ஈடுபாடு அதிகரிக்கும். அரசியல் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அருமையான, அமோகமான, சிறப்பான வாழ்வில் உச்சத்தை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகின்றது. பதவி உயர்வு உங்களை தேடி வரப்போகின்றது. கட்சி ரீதியாக உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப் போகின்றது. கட்சி சார்ந்த பயணத்தின் மூலமாகவும் ஆதாயம் கிடைக்கப் போகின்றது. வெளி வட்டாரங்களில் உங்கள் மீதான மதிப்பு மிக பெரும் அளவில் உயரப்போகின்றது.
குரு பெயர்ச்சியானது மனதில் எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவத்தையும் புதிய இலக்குகளை அடைவதற்கான சூழ்நிலைகளையும் உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக, பொற்காலமாக இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் அமையும் என்று உறுதியாக சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சியால தந்தை வழி உறவுகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைனா சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். குரு பெயர்ச்சி அப்படின்றது ஒரு அருமையான பெயர்ச்சி காலகட்டம். இந்த காலகட்டத்தில் கிரகங்களுடைய நிலை உங்களுக்கு சாதகமாக இருந்தால் உங்களை யாராலும் அசைக்க முடியாது. அந்த வகையில் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் மிக பெரும் வாழ்வின் உச்சத்தை இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயம் அடைய போறீங்க. எண்ணியது எண்ணியது போலவே முடிய போகின்றது. தடை தாமதங்கள் அனைத்தும் விலகப் போகின்றது. கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த குரு பெயர்ச்சியால கிட்டத்தட்ட 100க்கு 90% மிக பெரும் அளவில் முன்னேற்றம் காண்பிக்க. இதற்கு முன்னாடி இருந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு 5 வருடமாகவே பல கஷ்டங்களை அனுபவித்திருந்தாலும் இந்த ஒரு வருட குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு மிக பெரும் ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை நிலையினை அடைய போறீங்க அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று தான், தெய்வ வழிபாடு, ஆன்மீக வழிபாடு தான் மிக முக்கியமான ஒன்று. திருச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய பூலோகநாதருக்கு அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர வீடு மனை அமைவதில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் வாழ்வின் உச்சிக்கு செல்லவும் இது உறுதுணையாக இருக்கும். ஆகையால இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்வில் அனைத்தும் உங்களுக்கு ஏற்றபடி சிறப்பாக அமையும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் என்னவெல்லாம் நடக்கும், எதையெல்லாம் செய்யணும், எதையெல்லாம் செய்யக்கூடாது, கன்னி ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாழ்வில் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் வாழ்வில் வரக்கூடிய அதிர்ஷ்டங்களை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும், வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். இந்த குரு பெயர்ச்சி பற்றி கன்னி ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குரு பெயர்ச்சியால என்னவெல்லாம் நடக்கும் அப்படின்னுட்டு கன்னி ராசிக்காரர்களாகிய பலரும் தெரிந்து கொள்ளவும் அவங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ளவும் இது கண்டிப்பாக உதவும்.